சொரியும் மாமுகிலோ திரு ஐயாறு தலத்துக்குரிய திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திரு ஐயாற்று முருகப் பெருமானுக்கு அரோகரா, திரு ஐயாரப்பனுக்கு அரோகரா. திருவையாரூரை ஆண்டவனே பரம வீடது அருள்வாயே, பரம வீடது அருள்வாயே. திருவையாரூரை ஆண்டவனே சொரியும் மாமுகிலோ இருளோ குழல் சூடர்கொள் வாழினையோ பிணையோ விழி சுரர்தம் ஆரமுதோ குயிலோ மொழி இதழ்கோவை துவரதோ இலவோ தெரியா இடைதுகளிலா நமோ பிடியோ நடை துணைகொள் மாமலையோ முலைதானென உரையாடி பரிவினால் என்னை ஆளுக நான் ஒரு பழுதிலான் என வாழ்நுதலாரோடு பகடி ஏபடி யாவொழியாயிடர் படுமாய பறவை மீதழியா வகை ஞானிகள் வரவு நீழ்புகழே அது வாமிகு பரம வீடது சேர்வதும் ஆவதும் ஒரு நாளே. கரிய மேனிய நான் இறையாழ்பவன் அரியர அணை மேல் வளர் மாமுகில் கனகன் மார்பது பிரிய ஆளரி கனமாய கபடன் மாமுடியாருடன் நாலு மொர்கணையினால் நிலம் மீதுர நூறிய கருணை மால்கவி கோப கிருபாகரன் மருகோனே. திரிபுராதிகள் துழழவானவர் திகழவே முனியாருள் கூர்பவர் தெரிவை பாதியார் சாதியில்லாதவர் தருசேயே. திகர பூதர நீரு வேலவதி மீர மோகரம் வீரதி வாகர திருவையாரூரை தேவகிருபாகர பெருமாளே. திருவை சொரியும் மாமுகிலோ திரு ஐயாறு தலத்துக்குரிய திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.